கோதுமை மாவில் ஒத்தக்குழி பணியாரம். அதுக்கு வேண்டியது கோதுமை மாவு, தேங்காய் துருவல், வெல்லம், ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி, ஒரு கப்பு வெல்லம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைஞ்சதும் கோதுமை மாவு, 1 cup கோதுமை மாவு, தேங்காய் துருவல், ஏலக்காய், நல்லா மாவு கரைச்சி வச்சிடணும். தோசை மாவு விட கொஞ்சம் கட்டியாக கரைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு 1/2 an hour ஊற வைக்கணும் மாவு. நம்ம தட்டு வச்சு ஒரு 1/2 an hour மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது ஒத்தக்குழி பணியாரம். இந்த பாத்திரத்தை வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் விடணும். அதில் அந்த குழி முழுகிற அளவுக்கு எண்ணெய் சூடு ஏறணும். நல்லா எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து ஊற்றணும். நல்லா அப்படியே மேலே எழுந்திரிச்சு வந்துடும். அது நல்லா காஞ்சின எண்ணெய் மேலே எழுந்திரிச்சு நல்லா வெந்ததும் ஒரு சைடு திருப்பி போகணும். நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. ஒரு நிமிஷத்தில் வந்து இது மண்ணால் ஆன செஞ்ச பணியார சட்டி. இது நடுவில் ஒரு ஒத்த குழி வர மாதிரி இருக்கும்.
சரி, அவ்வளோதான். இப்போ பப்புள்ஸ்லாம் அடங்குனதும் எடுத்துடுவாங்க. ஓகே, இதுதான் கொத்து குழி பணியாரம்.